நண்பர்களே, இன்றைக்கு நாமெல்லாம் இப்படி சுதந்திரமாக இங்கே இருக்கிறோம். இப்படி நாம் சுதந்திரமாக இருப்பதற்கு நாம் ஒன்றும் சிரமப்படவில்லை. நம்முடைய சுதந்திர காற்றை சுனாதனமாக நாம் சுமா சுவாசிப்பதற்கு காரணமே, வெயில் வந்தால், மழை வந்தால், புயல் வந்தால், பூகம்பமே வந்தாலும் கூட அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் எல்லையிலே கண் துஞ்சாமல் பார்த்து கொண்டிருக்கிற, மழையில் நனைகின்ற, வெயில் காய்கின்ற, ஏன் ஐஸ் கட்டியிலேயே கூட நின்று கொண்டு இந்த நாட்டிலுடைய நூத்தி முப்பது கோடி மக்களுடைய வாழ்க்கையை காப்பதற்காக தங்களை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக இந்த கூட்டம். அப்படி நன்றி செலுத்துகிற போது ஏன் அதை காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு செய்ய வேண்டியிருக்கிறது? இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக அடிபட்டு உதைபட்டு காராகிரகத்திலே அடிபட்டு தன்னுடைய இன்னுயிரை ஈந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக தன்னை அடித்துக் கொண்ட ஒரே ஒரு இயக்கம் இந்தியாவில் என்றால் அது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். பெற்றவளுக்குத்தான் பிள்ளையுடைய அருமை தெரியும், முட்டையிடுகின்ற கோழிக்குத்தான் வலி தெரியும். அப்படி பெற்ற சுதந்திரம் இன்றைக்கு பறிபோகின்ற நிலையிலே கடைகோடி தண்டனுக்கும் அது சாதாரண பெண்களுக்கு கூட அதிகாரம் வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சட்டத்தை கொண்டு வந்து பஞ்சாயத்து ராஜ் மூலமாக எங்கள் கிராமம் தமிழ்நாட்டிலேயே ஆதிக்கவாதிகள் அதிகம் இருக்கக்கூடிய நங்கவரம், நாடுவாதி நங்கவரம் பாதி என்று சொல்லுகின்ற அந்த ஊரில் மிகப்பெரிய பண்ணையார்கள் இருக்கிற ஊரில் இன்றைக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவி எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு சாதாரண பெண்மணி. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடியது மட்டுமல்ல, சுதந்திரத்துக்கு பின்னாலே இந்தியாவிலும் கடைக்கோடி மக்களும் அந்த அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த காங்கிரஸ் கட்சி கண்களுக்கு முன்பாகவே ஒற்றை ஆட்சியை நோக்கி, சர்வாதிகாரத்தை நோக்கி, பாசிசத்தை நோக்கி போய்கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடையாமல் இருக்க முடியவில்லை. ஆகவேதான் மக்கள் மத்தியில் இந்த எழுச்சியை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்கின்ற முடிவோடு இப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த கூட்டத்திற்குரிய எண்ணிக்கை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் இந்த திருச்சி நகரம் என்பது தமிழகத்தினுடைய இதயம். இந்த திருச்சி பூகோள அமைப்பிலே அந்த இதயத்திலே இன்று கூடியிருக்கிற இந்த கூட்டம் தமிழ்நாட்டுடைய அரசியல் மாற்றங்களில் கடந்த காலத்திலே பல மாற்றங்கள், அந்த திருப்பங்களுக்கெல்லாம் திருப்பு முனை இந்த திருச்சியில் தான் துவங்கி இருக்கிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாலே தமிழக அரசியலிலே ஏற்பட போகின்ற மிகப்பெரிய திருப்பத்திற்கான திருப்பு முனைதான் இந்த கூட்டம். நண்பர்களே, நினைக்கிற எல்லாவற்றையும் சொல்ல முடியாது என்பதற்காக ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். மத்திய பிரதேசம் இருக்கிற ஒரு அமைச்சர் பேசியது உங்களுக்கு தெரியும். உலக வரலாற்றிலேயே பெண்கள் ராணுவ விமானத்தை இயக்குவதில் மிக திறமைசாலிகள் என்பது உக்ரைனை சேர்ந்தவர்கள் என்று மட்டும்தான் உலகம் நினைத்தது.
ஆனால் இப்போது நடந்த இந்த போரில் உக்ரைனுடைய ராணுவ அந்த விமான பெண்களே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு ஒரு பெண்மணி, குரோஷி என்கின்ற பெண்மணி, துல்லியமாக பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்தை தாக்கிவிட்டு வந்திருக்கிறார். அது உலகத்தையே வியக்க வைத்திருக்கிறது. இந்த ராணுவத்தினுடைய முன்னேற்றம், விஞ்ஞான முன்னேற்றம், இதெல்லாம் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் கொண்டு வந்ததில்லை. என்றோ உலகமே தடை செய்து வைத்திருந்த அணுகுண்டை கூட இந்திரா காந்தி காலத்திலே நாம் வெடித்து பார்த்து விட்டோம். நவீன மாற்றங்கள் இங்கே வருவதற்கு மறைந்த ராஜீவ் காந்தி தான் காரணம் என்பது உலகமே அறியும். போர் என்று சொன்னால் சொல்லிவிட்டு போவதில்லை. நினைத்தார், அடித்தார், பாக்கை இரண்டாக உடைத்தார், தனி நாட்டை உருவாக்கினார் இந்திரா காந்தி. அவர் அதை வீரம் என்று சொல்லவில்லை. அதற்கு பின்னாலே வந்தவர்கள் கார்கில் வெற்றி என்றார்கள். நான் வருகிற போது கூட மேஜர் சரவணனுடைய நினைவு இதிலிருந்து வந்தோம். கார்கில் போரிலே மரணம் அடைந்தவன். அந்த கார்கில் என்பது எங்கோ கராச்சிக்கும் ராவல்பிண்டிக்கும் நடுவில் இருக்கிற ஊர் அல்ல, இந்தியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் கார்கில் என்ற மலைப்பகுதி. அங்கே பாகிஸ்தானிகள் பல மாதங்களாக இருந்த போது அது அரசாங்கத்துக்கு தெரியவில்லை, ராணுவத்துக்கு தெரியவில்லை. மாடு மேய்க்கிறவர்கள் சொன்னதற்கு பின்னால் தான் அன்றைய பாஜக ஆட்சியாளர்களுக்கு தெரிந்தது. அதற்கு பின்னாலே போர் வெற்றி அடைந்ததற்கு பின்னாலே ராணுவ தளபதி சொன்னார், போஃபோர்ஸ் பீரங்கி ஒன்று மட்டும் இல்லாவிட்டால் இந்த வெற்றி கிடைத்திருக்காது. கீழே இருந்து மலையில் இருக்கிறதை தாக்குவதற்கு வேறு ஆயுதமே கிடையாது, போஃபோர்ஸ் பீரங்கி என்றான். அந்த போஃபோர்ஸ் பீரங்கியை வாங்கியது என்ன இவர்களா? ராஜீவ்காந்தி அல்லவா? அந்த போபர்ஸ் பீரங்கியை வாங்குகிற போது அது ஊழல் என்று சொன்ன ஊழையிட்ட இந்த உன்மத்தர்கள் அந்த பீரங்கியை வைத்துத்தான் வெல்ல முடிந்தது. நீங்கள் பலவற்றை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அந்த ராணுவத்தில் இன்றைக்கு வெற்றி பெற்றுகிற போது மத்திய பிரதேச அமைச்சர் சொல்லுகிறார், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவருடைய சகோதரியை வைத்து கொன்றோம் இல்லையா? ஏனென்றால் குரோஷி என்கின்ற அந்த பெண்மணி இஸ்லாமிய சகோதரியா. உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயின் ஒன்றே, வேறு குலத்தவராயின் ஒன்றே என்று சொன்ன பாரதி பிறந்த மண்ணிலே அதை எதிர்த்து ஆவேசப்படாமல் இருக்க முடியாது. செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தை ஒன்றுடையாள் என்றான். முப்பது கோடி மக்களின் சங்கமம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலா சமுதாயம் உலகுக்கே ஒரு புதுமை சொன்ன பாரதி உலகமன் இங்கே இருந்து தன்னுடைய உயிரை வெறுத்து பாகிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதியுடைய முகாமை அடிவித்து அழித்து வந்திருக்கக்கூடிய அந்த குரோசி என்கின்ற சகோதரியை இஸ்லாமிய பெண் என்று சொல்லி செத்தவர்கள், அவர் கொன்றது இஸ்லாமியர்கள் என்று சொல்லி கேவலப்படுத்துகின்ற இந்த எச்சல் பேர்வழிகளை, இந்த அசிங்கமான பேர்வழிகளை தோல் உரித்து காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவர்களுக்கு ஒன்று புரியவில்லை.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடந்த முறை போர் வருகிற போது நவீன பேட்டன் டாங்குகள் பாகிஸ்தானிடம் இருந்தது, இந்தியாவிலே இல்லை. எதுவும் செய்ய முடியாமல் தவித்த போது ஒரு ராணுவ வீரர் நினைத்தான், வேறு வழியே இல்லை. குண்டுகளை உடனே கட்டிக்கொண்டான். அந்த பேட்டன் டேங்குக்கு முன்னாலே போய் விழுந்தான். கரும்பை சாறு பிடிவதை போல அவன் செத்தான். அந்த குண்டு வெடித்தது, பேட்டன் டாங்கி சிதறியது. ஆக ஒரு பேட்டன் டாங்கியை அழிக்க ஒரு மனிதன் உயிரை கொடுத்தான். அவருடைய பெயர் இதயதுல்லா என்கின்ற இஸ்லாமிய சகோதரர். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும், இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருகிற போது கூட இந்தியாவுடைய பெயரை காப்பாற்ற, இந்தியாவுடைய வெற்றிக்காக தன்னுடைய உயிரை தருவதற்கு கொஞ்சமும் தயங்கவே இல்லாமல் அதை செயல்பட்டவன் அன்றைக்கும் ஒரு இஸ்லாமிய சகோதரன், இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரி. அவர்களை இந்த தேச துறைகளை போல காட்டி இந்த நாட்டில் ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய பதவி அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்கின்ற இந்த மோடி பாஜக ஆட்சியை மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். விளக்கமாக பேச முடியாது, ஆனாலும் ஒன்றை நான் இங்கே மேடையிலே சொல்லாமல் இருக்க முடியாது. இங்கே இருக்கிறார் சூரஜ் ஹெக்டே, கொஞ்சம் அவருக்கு சொல்லலாம். நன்றி மறப்பது நன்றன்று. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே ஜீவாதார பிரச்சனை, காவிரி பிரச்சனை. அந்த காவிரியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அதை அதிகமாக பயன்படுத்துகிறவர்கள் திருச்சியும் தஞ்சையும் சேர்ந்த இந்த மக்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காவிரி பிரச்சனை காவிரி பிரச்சனை உச்சகட்டத்தில் இருந்த போது ஆட்சி மாற்றம் வருகிறது. எமர்ஜென்சிக்கு பின்னாலே கர்நாடகத்துடைய முதலமைச்சர் தேவராஜ் அர்ஸ், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எம்ஜிஆர், மத்தியில் இருந்த ஜனதா கட்சியுடைய பிரதமர் மொரார்ஜி தேசாய். அந்த நேரத்தில் தேவராஜ் அர்ஸ் அவரே அழைப்பு விடுகிறார் எம்ஜிஆருக்கு. வந்தவுடன் அவர் சொன்னார், நீங்களும் நானும் மத்திய அரசுக்கு எதிரான கட்சியில் இருக்கிறோம். மத்தியில் பிரதமராக இருக்கிறவர் மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் மிக மூத்த உறுப்பினர், ஐசிஎஸ் படித்தவர். அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய நாம், நமக்குள் இருக்கிற ஒரே பிரச்சனை காவிரி பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ளாவிட்டால் இதை வைத்தே மொரார்ஜி தேசாய் உங்களையும் அழித்து விடுவார், என்னையும் அழித்து விடுவார். ஆகவே நமக்குள்ளே நாம் ஒரு ஒத்துழைக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைத்தார். அவர்கள் இருபது மட்டுமே பேசி காவிரி பிரச்சனைகளே முன்னூத்தி இருபது டிஎம்சி தமிழகத்துக்கு தருவது என்பதை தேவராஜர் பெருந்தன்மையோடு தமிழக மக்கள் இருக்கிற பாசத்தோடு ஏற்றுக்கொண்டார். அதில் கையெழுத்து போடுவார்கள் முடிவு செய்கிற போது ஒரு நாள் இருக்கிறது. அந்த நேரத்தில் இங்க இருக்கிற திமுக அதிமுக இவருடைய சண்டையின் காரணமாக அந்த கையெழுத்து போடப்பட்ட நிறுத்தது. இன்றைக்கு அதனுடைய நிலைமை என்ன?
நூத்தி எண்பத்தைந்து டிஎம்சிக்கே வழி இல்லாமல் தவிக்கிறோம். நீங்களும் நானும் மட்டுமல்ல, நம்முடைய எதிர்கால சந்ததியே இன்றைக்கு பாழாய் இருக்கிறது. அவ்வளவு பேரையும் காப்பாற்ற வேண்டும், உதவ வேண்டும் என்று நினைத்து அந்த தேவராஜ் அரசுடைய மகள் வைத்து பேரன் தான் இந்த சூரஜ் ஹெக்டே. ஆகவே அந்த தேவராஜ் அரசை போலவே தமிழர்கள் மீது இவருக்கும் பாசம் இருக்கும். ஏனென்றால் அவருடைய ரத்தம் இவருக்கு ஓடுகிறது. அவர் தமிழகத்துடைய பொறுப்பு செயலராக வந்திருப்பது உண்மையிலேயே நமக்கு பெருத்த மகிழ்ச்சி தருகிறது. அவருடைய காலத்தில் தமிழ்நாட்டில் மாநில தலைவருடைய கரங்களை பலப்படுத்த அவரும் இவரும் ஒன்று சேர்ந்து விரைவிலேயே தமிழகத்தில் முதன்மை கட்சியாக காங்கிரஸை மாற்றுகின்ற பெரிய பேராற்றலோடு செயல்படுகிறார்கள். நாம் கனவிலும் நினைத்து பார்க்காத காமராஜருடைய சொத்து இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருந்த சொத்து நம்முடைய கையிலே வந்திருக்கிற இனிப்பான செய்தி மட்டுமல்ல, எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய முதன்மை கட்சியாக காங்கிரஸ் வரும் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் உருவாக்குவார்கள். அவருக்கு நீங்களும் நானும் நாம் அனைவரும் நமக்கு ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த காங்கிரஸ் கட்சி பலமடைந்தால் எல்லோருக்கும் வாழ்வு, ஒற்றுமையாக இருந்தால் எல்லோருக்கும் வாழ்வு, நம்மில் பிளவு வந்து விட்டால் அனைவருக்கும் வீழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு ஒன்றாக தோளோடு தோள் நின்று செயல்படுவோம். இன்னும் பத்து மாதம் கழித்து வரப்போகிற தேர்தலுக்கு முன்னாலேயே தமிழகத்தில் தமிழகத்தில் அமைய போகிற ஆட்சி அதை முடிவு செய்கின்ற இடத்தில் காங்கிரஸ் தான் இருக்கிறது என்கிற நிலையை உருவாக்குவோம் உருவாக்குவோம் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம். வாழ்க.